திருக்கோஷ்டியூரில் பசும்பொன் தேவர் மக்கள் நல அறக்கட்டளையின் சார்பில் தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு அன்னதான விழா நடைபெற்றது. அதிமுக வேட்பாளர் சேவியர்தாஸ் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே திருக்கோஷ்டியூர் பசும்பொன் தேவர் மண்டபத்தில் பசும்பொன் தேவர் மக்கள் நல அறக்கட்டளையின் சார்பில் தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு அன்னதான விழா பசும்பொன் தேவர் மக்கள் நல அறக்கட்டளை தலைவர் கரு சுப்பிரமணியன் தலைமையில் நடைபெற்றது. விழாவில் 1000த்திற்கும் மேற்பட்டவருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. அன்னதான விழாவில் பட்டமங்கலம் நாடு, மல்லாக்கோட்டை என்ற மயில்ராயன் கோட்டை நாடு, கண்டரமாணிக்கம் நாடு, பூங்குன்ற நாடு பகுதிகளைச் சார்ந்த அனைத்து சமுதாய மக்களும் அனைத்து கட்சியை சேர்ந்த பிரமுகர்களும் பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் அதிமுக மாவட்ட செயலாளர் செந்தில்நாதன் எம்எல்ஏ, சிவகங்கை பாராளுமன்ற தொகுதியில் அதிமுக வேட்பாளராக போட்டியிடும் சேவியர்தாஸ், அதிமுக மாவட்ட அவைத்தலைவர் ஏ.வி. நாகராஜன், மாநில எம்ஜிஆர் மன்ற இணைச் செயலாளர் முன்னாள் எம்எல்ஏ கே.கே. உமாதேவன், மாவட்ட சேர்மன் பொன்மணி பாஸ்கரன், மாநில பொதுக்குழு உறுப்பினர் கரு சிதம்பரம், திருப்பத்தூர் அதிமுக ஒன்றிய செயலாளர்கள் சிவமணி, வடிவேல் ராஜா மற்றும் பலர் கலந்து கொண்டனர். திருக்கோஷ்டியூரில் பசும்பொன் தேவர் மக்கள் நல அறக்கட்டளையின் சார்பில் தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு அன்னதான விழா நடைபெற்றது. அதிமுக வேட்பாளர் சேவியர்தாஸ் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே திருக்கோஷ்டியூர் பசும்பொன் தேவர் மண்டபத்தில் பசும்பொன் தேவர் மக்கள் நல அறக்கட்டளையின் சார்பில் தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு அன்னதான விழா பசும்பொன் தேவர் மக்கள் நல அறக்கட்டளை தலைவர் கரு சுப்பிரமணியன் தலைமையில் நடைபெற்றது. விழாவில் 1000த்திற்கும் மேற்பட்டவருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. அன்னதான விழாவில் பட்டமங்கலம் நாடு, மல்லாக்கோட்டை என்ற மயில்ராயன் கோட்டை நாடு, கண்டரமாணிக்கம் நாடு, பூங்குன்ற நாடு பகுதிகளைச் சார்ந்த அனைத்து சமுதாய மக்களும் அனைத்து கட்சியை சேர்ந்த பிரமுகர்களும் பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் அதிமுக மாவட்ட செயலாளர் செந்தில்நாதன் எம்எல்ஏ, சிவகங்கை பாராளுமன்ற தொகுதியில் அதிமுக வேட்பாளராக போட்டியிடும் சேவியர்தாஸ், அதிமுக மாவட்ட அவைத்தலைவர் ஏ.வி. நாகராஜன், மாநில எம்ஜிஆர் மன்ற இணைச் செயலாளர் முன்னாள் எம்எல்ஏ கே.கே. உமாதேவன், மாவட்ட சேர்மன் பொன்மணி பாஸ்கரன், மாநில பொதுக்குழு உறுப்பினர் கரு சிதம்பரம், திருப்பத்தூர் அதிமுக ஒன்றிய செயலாளர்கள் சிவமணி, வடிவேல் ராஜா மற்றும் பலர்.
நல்ல பெரிய குடும்பத்தை சேர்ந்தவர், எளிமையானவர்கள். அவர்கள் அண்ணன் தம்பிகள் எல்லோருமே ரொம்ப எளிமையாக இருப்பார்கள். அவர்களை பற்றி தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பேசிக்கிட்டு இருந்தோம். அவர்களது எடுத்துக்காட்டு எளிமை தான். சிரிப்பு புன்னகையோடு இருப்பாங்க. அதனால தம்பி சேவை தான் செய்யணும், வெற்றியோட செய்யும் போது அதிகப்படியான ஓட்டுல தம்பி செந்தில்நாதன் ஜெயிச்ச மாதிரியே அதிகப்படியான ஓட்டுல ஜெயிக்க வைப்பீங்கன்னு நம்பிக்கையோட நான் கேட்கிறேன். உங்கள்கிட்ட கையேந்தி கேட்கிறேன்.
உரத்த கைதட்டல் கொடுங்க. அதுக்காக மாபெரும் வெற்றி பெற வேண்டும். மாபெரும் வெற்றி பெற்று இந்த வெற்றி விழாவிலே வந்து கலந்து கொள்ள வேண்டும். அன்போடு வேண்டுகின்றேன். எல்லோரும் வீடுகளுக்கு சென்று பெண்களிடத்தில் சொல்லுங்கள், உற்றார் உறவினரிடம் சொல்லுங்கள், நண்பர்களிடம் சொல்லுங்கள். எல்லோரும் இரட்டை இலைக்கு ஓட்டு போட்டு ஓட்டு போட சொல்லுங்கள். ஓட்டு போட்டு அவர் சேவியர்தாஸ் அவர்களை எம்பி ஆக்க வேண்டும் என்பது உங்கள் எல்லோருமே இன்னைக்கு ஒரு குறிக்கோளாக எடுத்து செயல்படுங்கள். 19ஆம் தேதி ஓட்டை நன்றாக போடும்படி ஊர்களில் எல்லோரிடத்திலும் எடுத்துச் சொல்ல வேண்டியது தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த தேர்தல் ஜனநாயகமா பணநாயகமா என்ற தேர்தல் அடிப்படையிலே இப்போது நடந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் எல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். 40 ஆண்டு காலமாக தந்தை மகன் என்ற இரண்டு பேரும் இந்த பாராளுமன்ற தேர்தலில் எம்பியாக, மத்திய மந்திரியாக இருந்து இந்த தொகுதி பின்னங்கிய தொகுதியாக தான் இன்னும் இருந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் நல்லா புரிந்து கொள்ளுங்க. இவர் இந்த ப. சிதம்பரம் மகனும் ப. சிதம்பரமும் ஊரில் ஒரு பழமொழி சொல்வார்கள், புதிய பொருத்து உத்தரத்துக்கு ஆகாதது. இந்த ப. சிதம்பரம் இந்த சிவகங்கை தொகுதிக்கு எந்த வகையிலும் பலனளிக்க மாட்டார், பயன்பட மாட்டார் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிக்கிறேன். ஆனால் நான் அப்படிப்பட்டவன் அல்ல. உங்களில் ஒருவனாக ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்து இந்த நிலைமை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக சார்பாக எனக்கு ஒரு வாய்ப்பு வழங்கியிருக்கிறார்கள். ஆகவே இதை பயன்படுத்தி நீங்கள் வேட்பாளர் என்ற எண்ணத்தில் நான் சொல்கிறேன், என்னை வெற்றி பெற செய்யுங்கள். இந்த பகுதிக்கும் இந்த பகுதி மக்களுக்கும் நான் உண்மையுள்ளவனாக விசுவாசமாக நடந்து கொள்வேன் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.